செகமாயையுற்று சுவாமிமலை திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா. செகமாயையுற்றன் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி, திறமாய் அளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும், மணிவாயின் முத்தி தரவேணும், மணிவாயின் முத்தி தரவேணும், மணிவாயின் முத்தி தரவேணும் முருகா, மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேல் அணைக்க வருநீதா, முதுமா மறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா, மொழியேயுரைத்த குருநாதா, குருநாதா சிவ குருநாதா, குருநாதா சிவகுருநாதா, குருநாதா சிவகுருநாதா, குருநாதா சிவகுருநாதா. மொழியேயுரைத்த குருநாதா, மொழியேயுரைத்த குருநாதா, குருநாதா சிவகுருநாதா, குருநாதா சிவகுருநாதா, குருநாதா சிவகுருநாதா, குருநாதா சிவகுருநாதா. தகையாதெனக்குன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே, தருகாவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே, சமர்வேல் எடுத்த பெருமாளே, குருநாதா பெருமாளே, பெருமாளே குருநாதா உன் மணிவாயின் முத்தி தரவேணோ. மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணோ, மணிவாயின் முத்தி தரவேணோ, மணிவாயின் முத்தி தரவேணோ முருகா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.